எதையும் புதுமையா வித்தியாசமா செய்யறதுல பெயர் போன இயக்குனர் மற்றும் நடிகருமான பார்த்திபன் சார் குழந்தைகளை மையமா வச்சு இப்ப தான் எடுத்துட்டு இருக்கிற டீன்ஸ் படத்தோட அப்டேட்ஸை தரத்திலேயும் ஒரு புதுமையை புகுத்தி ஒரு வித்தியாசமான முயற்சியை செஞ்சிருக்கார். அது என்ன வித்தியாசமான புது முயற்சின்றதை பத்தியும் நெட்டிசன்களோட மாஸ்டர் பிளான்ல வசமா சிக்கின லோகி. ஆமாங்க, லோகேஷ் கனகராஜை வச்சு செய்யும் நெட்டிசன்கள் அது என்ன மாஸ்டர் பிளான்ன்றதை பத்தியும் படத்தோட தலைப்புல கஞ்சா வரதால படத்தோட தலைப்பை மாத்த சொல்லி போதைப் பொருள் தடுப்பு பிரிவு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. கஞ்சான்ன உடனே லோகேஷ நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. லோகேஷ் கனகராஜுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத இந்த அப்டேட்ஸை பத்தியும் தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். Vanakkam and welcome to cinema scans. Copy அடிச்சு படம் எடுக்கிறாங்கன்ற சர்ச்சையில அடிக்கடி சிக்கிறது நம்ம லோகேஷும் அட்லியும் தான். கோடிகள்ல சம்பளம் வாங்குற இவங்க எந்த படத்தை எடுத்தாலும் அதோட பூர்வீகத்தை தோண்டி எடுத்து ஆதாரத்தோட வெளியிடுறதே நெட்டிசன்களோட தலையாய பணி. அந்த வகையில நெட்டிசன்களோட மாஸ்டர் பிளான்ல இப்ப சிக்கி இருக்கிறது லோகேஷ் விஜயை வச்சு எடுத்த மாஸ்டர் படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிலீஸ் ஆன லோகேஷ் கனகராஜோட மாஸ்டர் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மம்முட்டி நடிச்ச முத்ரா படத்தோட காப்பின்னு நெட்டிசன்கள் ஆதாரத்தோட வீடியோவை வெளியிட்டிருக்காங்க.
மம்முட்டி
மம்முட்டி நடிச்ச முத்ரா படத்துல இருக்கிற சண்டை காட்சிகள், ஜெயில சின்ன பசங்க இருக்கிற காட்சி, தன்னோட சக அதிகாரிகளை அடிக்கிற காட்சிகள்னு பல காட்சிகள் மாஸ்டர் படத்திலேயும் இடம் பிடிச்சிருக்கு.
ஜெயிலுக்குள்ள
இந்த ரெண்டு படத்தோட காட்சிகளையும் வீடியோவா இணைச்சு நெட்டிசன்கள் வெளியிட்டிருக்கிறத பார்த்தா நெட்டிசன்கள் லோகேஷை வச்சு நல்லா செஞ்சிருக்காங்கன்னு தான் தோணுது. லோகேஷ்னா கூடவே கஞ்சா ஞாபகத்துக்கு வர்றது தவிர்க்க இயலாத விஷயம் ஆயிடுச்சுங்க. ஆனா இப்ப நான் சொல்ல போற விஷயத்துக்கும் லோகிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க. தெலுங்கு நடிகர் சாய் தரம் தேஜ் ஹீரோவா நடிக்கிற படம் கஞ்சா சங்கர். சம்பத் நந்தி இயக்கிற இந்த படத்துக்கு தெலுங்கானா போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் எதிர்ப்பு தெரிவிச்சு நோட்டீஸ் ஒன்னு அனுப்பி இருக்காங்க.
அதுல
ஹீரோ கஞ்சா வியாபாரத்துல ஈடுபடுற மாதிரியும் ஹீரோவோட செயல்களை கொண்டாடுற மாதிரியும் காட்டுறதை ஏத்துக்க முடியாது. படத்தோட தலைப்புல இருக்கிற கஞ்சான்ற இளைஞர்கள் கிட்ட எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றதால தலைப்பை மாத்துங்க.
வார்த்தை போதை
போதைப் பொருள் தொடர்பான காட்சிகள் இருந்தா அதையும் நீக்குங்க, இல்லைன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இயக்குனர் அந்த நோட்டீஸ்ல எச்சரிக்கை செஞ்சிருக்கார். அடுத்து வித்தியாசத்துக்கு பேர் போன பார்த்திபன் சாரை பத்தி பார்த்துடலாங்க. ஏற்கனவே இன்ட்ரோல சொன்ன மாதிரி குழந்தைகளை மையமா வச்சு பார்த்திபன் சார் எடுத்துட்டு இருக்கிற படம் டீன்ஸ். இந்த படத்தோட கதாபாத்திரங்களை தினமும் ஒவ்வொன்னா அறிமுகப்படுத்த போறதா பார்த்திபன் சார் தன்னோட எக்ஸ் தள பக்கத்துல தெரிவிச்சிருக்கார். அந்த வரிசையில முதல் கதாபாத்திரமான சாரான்ற கதாபாத்திரத்துல நடிக்கிற கிருத்திகா ஐயரை அறிமுகப்படுத்தி இருக்கார். இதுல என்ன புதுமைன்றீங்களா? இதே மாதிரி பதிமூணு நாட்களுக்கு பதிமூணு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்த போறதா தெரிவிச்சிருக்காரு நம்ம பார்த்திபன்.
சார்
சாரா கதாபாத்திரத்தை இவர் சாரா நதி தீரா திறமை அப்படின்னு அறிமுகப்படுத்தி அந்த கதாபாத்திரம் வீடியோ கிளிப்ல பேசி முடிச்சப்புறம் பார்த்திபன் சார் தன்னோட ஸ்டைல்ல ஸ்டார்ட்டுக்கும் கட்டுக்கும் நடுவுல ஆக்டிங்னு ஒன்று இருக்குன்னு பேசினது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
தி ல
இருங்க இருங்க, இன்ட்ரோல சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கவுண்டமணி சார் ஹீரோவா நடிக்கிற ஒத்த ஓட்டு முத்தையா படப்பிடிப்பு நிறைவடைஞ்சிட்டதா படக்குழு அறிவிச்சிருக்காங்க.
தேர்தல்
தேர்தல் ஓட்ட மையமா வச்சு காமெடிய கதைக்களமா கொண்ட இந்த படத்துல நம்ம கவுண்டமணி சார் கூட யோகி பாபு, நான் கடவுள் ராஜேந்திரன், தம்பி ராமையா, சிங்கம் புலி வையாபுரின்னு ஒரு காமெடி பட்டாளமே நடிக்கிற இந்த படம் சம்மருக்கு ரிலீஸ் ஆக போகுதாம்.
யா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குங்க. அப்பதான் நீங்க நான் நம்ம சினிமா சேர்ந்து டிராவல் பண்ண ஈஸியா இருக்கும்.
மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.